ஏன்டா கிறுக்கு அப்புறம் வாயில் நல்லா ஏதாச்சும் வந்துட போகுது. யாருக்கும் தெரியாத ஏதாச்சும் ஒரு கதையை சொன்னீங்கன்னா நீ என்ன சொன்னாலும் நம்புவேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதையை இல்லை இல்லை இவன் இப்படி இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆள் கிடையாது, ஆள் வேறு லெவல் ரகம், வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு போயிருக்காப்புலன்னு சொன்னால் எவன் நம்புவேன். ஆனால் காமராசருக்காக கலைஞர் ஏசி போட்டு கொடுத்தாருன்னு சொல்லி நியாயம், அது அவரே பேசியிருக்காப்புல. ஒரு மேடை ஏதோ ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் நினைக்கிறேன், அதில் பேசியிருக்காப்புல மனுஷன். ஆனால் காமராசர் ஏசி போட்டு கொடுக்கலன்னா செத்து போயிடுவாருன்னு சொன்ன பற்றியா, அங்கே தான் சார் மாட்டிக்கிறீங்க நீங்கள். அந்த அளவுக்கு அதாவது ஒருத்தர் தூக்கிறதுக்காக இன்னொருத்தர் இறக்கி, காமராசர் ஜெயில் இருக்குல்ல, ஜெயிலு எவ்வளோ வருஷம் ஜெயிலில் இருந்திருப்பாருன்னு நினைக்கிறீங்க? இல்லை அந்த காலத்தில் அவருக்கு மட்டும் குளிர் சாதன சிறைச்சாலை ஏதாச்சும் பண்ணியிருந்தாங்களா என்ன? இல்லைப்பா எனக்கு தெரியல. ஒருவேளை இவங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கலாம் இல்லையா? அங்கே எப்படி உயிர் வாழ்ந்தார்? அங்கே எப்படி உயிர் வருஷ கணக்காக இருந்தாரப்பா. அதாவது காமராசர் உடம்புலேருந்து சொட்டு வேர்வை கீழே சிந்திச்சா செத்து போயிடுவாருன்ட்டாங்க. எங்களுக்கு அதுதான் ஆச்சு. அதை கணக்கு அதாவது அவர் வேற சொல்லி நாம் இருந்தோம் அப்படின்னா ரைட்டுங்களாம். ஆனால் அந்த மனுஷன் எப்படி எதிரி சாய்க்க நினச்சவர், அழிக்க நினச்சவர், அவர் தான் கலைஞர் அழிக்க நினச்சார். கலைஞர் காமராசரை அழிக்க நினைக்கவே இல்லை, அப்படி தானே? இப்போ ஏன் திடீர்னு காமராசர் பக்கம் கிளம்புனாங்கன்றது தெரியலை. அதுவும் இப்படி ஒரு பேச்சை எடுத்து சாம்பிள் டெஸ்ட் ஏதாச்சும் பார்த்தீங்களா என்ன? என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க? இதெல்லாம் தேவையா சார் நமக்கு? நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு. போனவங்களை பற்றி ஏன் பேசி, அதாவது இப்போ அந்த சம்மந்தப்பட்ட ரெண்டு பேருமே இப்போதைக்கு இங்கே இல்லை. ஒருவேளை ஐயா கருணாநிதி இருந்தால் ஆமான்னு இருந்திருப்பார். ஆமாம் கேட்டாப்புல. இல்லைப்பா பாசத்தில் வேறு எதுவும் இல்லை. அதாவது அந்த புகழ் அதெல்லாம் கிடையாது. ஒரு காமராசர் மேலே நான் அன்னைக்கே சொல்லிட்டாரு, நான் போட்டு கொடுத்தேன் காமராசருக்காக ஊர் முழுக்க ஏசி. ஏன் ஊர் முழுக்க ஏசி போட்டு கொடுத்தீங்க? அவர் வீட்டில் ஏசி, அவங்க அம்மா ஒரு காத்தாடி கேட்டதுக்கு முடியாதுன்னு சொல்லி காது மேலே அடித்தாப்புலையா, அதாவது சொன்னாப்புல அந்த அளவுக்கு. எதுக்கு உனக்கு இப்போ? அட ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதைப்பா, சாதாரண ஒரு தண்ணி பைப்பு, அந்த தண்ணி பைப்பை வீட்டுக்குள்ளே விட்டான்னு சொல்லி மத்தியானத்துக்குள்ளே காலி பண்ணலன்னா போட்டவன் போஸ்ட்டை பிடிங்கி போடுவேன்ட்டாப்புல. மனுஷன் அப்பேற்பட்ட மனுஷன். அவர் போயிட்டு உங்ககிட்ட காமராசர் ஏசியில் வாழ்ந்தார்னு கூட என்னால் நம்ப முடியும்பா. ஆனால் அந்த ஏசியை ஓசியில் ஒருத்தர் வாங்கி கொடுத்தாரு, அதையும் காமராசர் வந்து கிஃப்டாக வாங்கிக்கிட்டாருன்னு சொன்ன பற்றி அவர் நினச்சிட்டு, எனக்கு தெரிஞ்சு காமராசர் கடைசி வரைக்கும் வாங்கின ஒரே கிஃப்ட்டு துண்டு மட்டும்தான். அந்த கதை துண்டை மட்டும் எவன் கொடுத்தாலும் வேண்டான்னு மனுஷன் சொல்லவே மாட்டாப்புல, வாங்கி பேசாமல் பக்கத்தில் வச்சுப்பாப்புல. அதுக்கு வேறு ஒரு யூஸ் இருக்குது. அதுவும் அவரோட சொந்த தேவைக்காக அந்த கதை துண்டை வாங்கலை. வாங்கியிருந்தால் துண்டு வேட்டி சட்டை மூணையும் செட்டாக தானே வாங்கியிருக்கணும். ஆனால் மனுஷன் அப்படி பண்ணலையே. இனிமேலாவது பேசுகிறப்ப தெரிஞ்ச மாதிரி பேசுங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சது தெரியாத மாதிரி பேசுகிறாங்க.